எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது சூப்பரான ஒரு சிக்கன் சூப்பு தான் நான் செஞ்சு காட்ட போகிறேன். நான் எப்படி வீட்டில் வந்து செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெத்தடில் செஞ்சு காமிச்சிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வாங்க இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துடலாம். சூப்பு வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் தான் செய்ய போகிறேன். அதனால் ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து சின்னதாக ஒரு கரண்டி வச்சுருக்கேன், அதால் மூணுலேருந்து நாலு ஊற்றுனேன். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு மூணு பிரியாணி இலையை சேர்த்துக்கோங்க. அது நல்லா வாசனை இந்த மாதிரி வரணும். நல்லா வதங்கிருச்சு. இப்போது ஒரு மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நீல வாக்கில், அதை நம்ம சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் வந்து ஒரு மூணு கண்டிப்பாக நீங்கள் போடுங்க. அப்போ தான் நம்ம சூப்பில் வந்து நம்ம சாப்பிடும்போது அந்த வெங்காயம் அந்த தக்காளியெல்லாம் வச்சு தான் நம்ம கறியோடு அதை மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கம்மி கம்மியாக போடாமல் கொஞ்சம் மூணு வெங்காயம் அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாமே போட்டுட்டு நல்லா மீடியமாக வதக்குங்க. சூப்புக்கு அதிகமாக வதக்க வேண்டாம். இப்போ சூப்புக்கு தேவைப்படுற அளவுக்கு நம்ம வந்து இதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் இந்த அளவுக்கு மீடியமாக சேர்த்துக்கோங்க. எனக்கு கையால் போட்டால் தான் சரியாக வரும். நான் சிக்கன் பீசஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெக் பீஸ் முழுசாக எடுத்து வச்சுருக்கேன். எலும்புகளோடு இருக்கக்கூடியது மாதிரி செஸ்ட் பீஸை வந்து நான் கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்கேன். ஈரல்லாம் வந்து சும்மா எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் ஈரல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து எலும்பு துண்டுகளோடு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து அதை வாஷ் பண்ணி ரெடியாக இருக்குது. இப்போ உப்பு போட்டு இதை வந்து ஒரு நிமிஷம் இதை ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம தக்காளியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி பெருசாக இருக்கக்கூடிய தக்காளியாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். சூப்புக்கு வந்து பெருசாக போட்டோம் அப்படின்னா நம்ம குக்கரில் வந்து நம்ம விசில் வச்சு வேக தான் வைக்க போகிறோம். அதனால் எல்லாமே சின்ன சின்னதாக ஆகிடும். அதனால் பெருசாகவே போட்டுக்கலாம். இப்போ அது மீடியமாக இந்த மாதிரி வதங்கின பிறகு நம்ம வந்து அடுத்து கறியை தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். நான் இப்போ வந்து நான் வந்து ரெண்டு தடவை அலசி வச்சுருக்கிற அந்த சிக்கன் பீசஸ் எல்லாம் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கிறேன். இது வந்து நான் என்னோடய மெத்தடில் நான் செய்கிறேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு விழுது கறிக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கணுன்னா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ கறி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெறும் சின்ன சின்ன பீசஸாக வந்து எலும்புகளோடு இருக்கக்கூடிய பீஸை அதாவது ரொம்ப சின்னதாக கட் பண்ணி போகிறீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் போதும். அந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு தான் கறி எடுத்திருக்கேன். அதனால் அதுக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போது தனியாத்தூள் வந்து வீட்டிலேயே அரைச்ச தூள் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதுக்கு கால் டீஸ்பூனுக்கு மிளகுத்தூளும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூளும் சேர்த்துருக்கேன்.
இதோட சீரகத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து பிரியாணி மசாலா தான் சேர்க்க போகிறேன். வீட்டிலையே அரைச்ச மசாலா. இது கறி வேகிறதுக்காண்டி கொஞ்சம் சேர்ப்பேன், ரொம்ப கம்மியாக தான் சேர்ப்பேன். இதில் ஜாதிக்காயெலாம் போட்டு அரைச்சிருக்கேன், ஏலக்காய் அதெல்லாம் இருக்கும், ரொம்ப வாசனையாக இருக்கும். ரொம்ப கம்மியாக தான் சேர்க்கணும். இது பிரியாணிக்காண்டி கறி வேகிறதுக்கு நான் போடுறது. இதுக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள் சேர்க்குறேன். மிளகாத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்க்குறேன். ஒரு அரை டீஸ்பூன் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த பிரியாணி மசாலா வீடியோ லிங்க் வந்து பார்த்திங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கறி வேகிறதுக்காக பிரியாணியில் வந்து இதை நான் சேர்த்துப்பேன். மசாலா தூள்லாம் போட்டு ஒரு நிமிஷம் தான் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணணும். நல்லா அதில் ஈக்குவலாக கோட்டானதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரே ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். த இதோட அளவு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை சொம்பு ரெண்டு சொம்பு வரைக்கும் ஊற்றலாம். நான் வந்து ஒரு சொம்பு ஊற்றிருக்கேன். கொஞ்சம் வந்து சாதத்துக்கு கொஞ்சம் நான் திக்காக வேணும் அந்த மாதிரி ஊற்றிருக்கேன். சூப்புனா தண்ணியாக தான் இருக்கணும். இப்போது இது வேக வச்சுட்டு நம்ம தண்ணி தேவைப்பட்டால் கூட ஊற்றிக்கலாம். அந்த மாதிரி கலந்ததுக்கு அப்புறமா இது ஒரு கொதி வரணும். நல்லா ஒரு கொதி வந்தோடனே நம்ம வந்து விசில் வைக்கிறதுக்கு மூடி போட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும். இப்போ கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து விசில் வச்சிடலாம். கண்டிப்பாக மூணு விசில் வைங்க. எலும்பு துண்டெல்லாம் நம்ம போட்டிருக்கிறதுனால வேகணும். இப்போது விசில் வந்துருச்சு. அடுப்பு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பார்க்கலாம். நான் எப்போதுமே இந்த மாதிரி சூப்பு வைக்கும் பொழுது மூணு விசில் தான் நான் வேக வைப்பேன். நீங்கள் சின்ன சின்ன பீசஸாக வந்து போட்டு வைப்பீங்க அப்படின்னா ஒரு ஒரு விசிலில் நீங்கள் வந்து வச்சுட்டு நீங்கள் குக் ஆயிடுச்சான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா இன்னொன்று விசில் வச்சுக்கோங்க. போன்லெஸ்ஸாக போட்டிங்க அப்படின்னா ஒரு விசிலே போதும். எலும்போடு போட்டால் கண்டிப்பாக ரெண்டு விசில் வைக்கணும். நான் பெரிய பீசஸாக வச்சுருக்கிறதுனால மூணு விசில் வச்சுட்டேன். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு ஆறு பச்சை மிளகாவும் ரெண்டே ரெண்டு சின்னோண்டு தக்காளியை கட் பண்ணி கொதிக்கும் போது இந்த மாதிரி போடுறேன். இந்த மாதிரி கடைசியாக போட்டுட்டு அந்த தக்காளி கொஞ்சம் குக் ஆனதுக்கப்புறமா அதை வந்து நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா அந்த பச்சை மிளகாவோட வாசமும் அந்த தக்காளி இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து தக்காளி வெங்காயம் சிக்கன் பீசஸ்லாம் எடுத்து வச்சுட்டு சாதத்தோடு போட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். கறி நல்லாவே குக் ஆயிருச்சு. ஸோ சூப்பரான சிக்கன் சூப்பு தயாராகிருச்சுங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நான் வந்து நார்மலாக வீட்டில் செய்யக்கூடிய இந்த சூப்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உப்பு டேஸ்டெல்லாம் பார்த்துக்கோங்க. இப்போது அருமையாக நம்ம செஞ்சாச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஃபேஸ்புக்கில் இருக்கேன், இன்ஸ்டாகிராம்லலாம் இருக்கேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.